பண்டிகை கால கட்டண உயர்வு, போக்குவரத்து நெரிசல், இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா? அரசு மக்கள் இணைஞ்சு செய்ய வேண்டியது என்ன? பண்டிகை காலம் தொடங்கிட்டாலே நம்மளோட எல்லார் மனசுலயும் இருக்கிறது மகிழ்ச்சி தான். ஆனா சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல இருந்து சொந்த ஊருக்கு போகிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல. சொல்ல போனா அது ஒரு டாஸ்க் தாங்க. ஏன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்கிறதே பயணம் தான். அதுவும் தொடர் விடுமுறையா இருந்துச்சு அப்படின்னா தனியார் பேருந்துகள், ஆம்னி பேருந்துகள்ல கட்டணத்தை உயர்த்தி அதிக விலைக்கு தான் விற்கிறாங்க. சரி, அப்படியே அதிக விலைக்கு கொடுத்து டிக்கெட்டை வாங்கினாலும் ஈஸியா சிட்டியை விட்டு தாண்டிட முடியுமானா அதுவும் கிடையாது. ஏன்னா போக்குவரத்து நெரிசல்லால அல்லோலப்பட்டு சிக்கி சின்னாபின்னமாயிதான் இங்க சென்னையில இருந்து சொந்த ஊருக்கு போறவங்க ஒவ்வொரு முறையுமே போறாங்க. சென்னையை பொறுத்தவரையிலும் இந்த பிரச்சனை ஆண்டாண்டு காலமா இருக்கு. இத தவிர்க்க அரசு இதுவரையிலும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கறதான் கேள்விக்குறியா இருக்கு. அரசு, தனியார் நிறுவனம், மக்கள் இணைஞ்சு செய்ய வேண்டியது என்ன? அது பத்தி தான் இந்த காணொலியில நாம விரிவா பார்க்க போறோம். வாங்க பகுதிக்குள்ள போகலாம். தமிழகத்தோட மொத்த மக்கள் தொகையில ஏழுல ஒரு பங்கு சேர்ந்தவங்க சென்னையில தான் இருக்காங்க. சொல்ல போனா கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் சென்னைய மையமிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, வேலை வாய்ப்புக்காக சென்னையை நோக்கி நகர்றாங்க. இவங்க எல்லாருமே வார இறுதி, தொடர் விடுமுறை, பண்டிகை நாளுக்கு மட்டும்தான் அவங்களோட சொந்த ஊருக்கு போறாங்க. அப்படி இந்த பொங்கலுக்கு ஐந்து நாள் தொடர் விடுமுறை அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் அரசு பேருந்துகள்ல பயணம் செஞ்சு அவங்களோட சொந்த ஊருக்கு போயிருக்கிறதா போக்குவரத்து துறை ஒரு தரவுகளை வெளியிட்டிருக்கு. அரசு பேருந்துகள்ல இடம் கிடைக்காதவங்க தனியார் பேருந்தை தேர்வு செய்யறாங்க. அது மட்டும்தான் காரணமான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. தனியார் பேருந்து மீது இருக்கிற ஒரு கவர்ச்சி, எளிய புக்கிங் வசதி, இப்படியான அடிப்படை காரணங்களுக்காக தனியார் பேருந்துகளை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. கடந்த தீபாவளியின் போது தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிச்சதா போக்குவரத்து துறைக்கு புகார் வந்தது. இதனால அவங்க சோதனையும் செஞ்சாங்க. அந்த சோதனையில கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேருந்துகள்ல அதிக கட்டணம் வசூலிச்சதாகவும் வரி செலுத்தல அப்படின்னு கூறி அந்த பேருந்துகளை பறிமுதல் செஞ்சாங்க. இதனை கண்டிச்சு தென் மாநில ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் போராட்டம் நடத்தினாங்க. அதன் பிறகு அரசு அவங்கள அழைச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்புறமா குறைந்தபட்சம் அதிகபட்சம் சொல்லிட்டு பயணத்துக்கான கட்டணத்தையும் நிர்ணயிச்சாங்க. ஆனா அந்த அதிகபட்ச கட்டணம் அப்படிங்கிறது விமான கட்டணத்தை விட அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு விமர்சனமும் எழுந்தது. ஆனா அதுக்கு திமுக அரசு எந்த வித பதிலும் சொல்லல. அதனால இந்த பொங்கலுக்கும் மக்கள் அதிக தொகையை செலுத்திதான் சொந்த ஊருக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு.
அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணினா அதை எப்படி ஒடுக்கணும் அப்படின்னு அரசு ரொம்ப தீவிரமா யோசிக்குது. ஆனா ஆம்னி உரிமையாளர்கள் நடத்தின போராட்டத்துக்கு உடனே அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு சாதகமான கட்டணத்தை அரசு நிர்ணயிச்சிருக்கு அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்படுது. ஆம்னி பேருந்துகளோட கட்டணத்தை அரசின் கீழே கொண்டு வந்து குறைந்த கட்டணமா ஏன் நிர்ணயிக்க முடியல அப்படின்னு சாமானியர்களும் கேள்வி கேட்க தான் செய்யறாங்க. மக்களோட தேவை அதிகரிக்கும் போது அதிகமா கட்டணத்தை நிர்ணயிக்கிறது முறையற்ற செயல் அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. சென்னையில இருந்து பண்டிகை காலங்கள்ல வெளியேறும் மக்களோட தொகை தோராயமா முப்பது லட்சம்னு சொல்லப்படுது. இவங்க எல்லாம் ஒரே நேரத்துல நகரத்துல இருந்து வெளியில போறதுனால கடுமையான போக்குவரத்து நெரிசலும் உள்ளாகுது. அதுலயுமே சென்னையில இருந்து தென் மாவட்டத்துக்கு போகணும் அப்படின்னா சென்னை டு திருச்சி நெடுஞ்சாலை தான் ஒரே வழி. இத சாதாரணமா கடக்கிறதுக்கு ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் ஆகும். ஆனா பண்டிகை நாட்கள்ல மட்டும் பனிரெண்டு முதல் பதிமூணு மணி நேரம் காலதாமதம் ஆகுதுன்னு சொல்றாங்க. நகரத்துக்குள்ள ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தென் மாவட்டங்களுக்கு போகிற அரசு பேருந்துகளை கீழாம்பாக்கத்துல இருந்து இயக்க அரசு முடிவு செஞ்சிருக்கு. இது அஹ் சிட்டிக்குள்ள இருக்கிற போக்குவரத்து நெரிசலை குறைக்கும். ஆனா வெளியில போகும்போது நெடுஞ்சாலையில ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் இருக்கிறதுனால பிற மாவட்டத்துக்கு போன பேருந்துனால சிட்டிக்குள்ள வர முடியாம காலதாமதம் ஏற்படுது. இதனால இந்த பொங்கல் தினத்துல பேருந்துக்கு போக நினைச்சவங்க பேருந்து நிலையத்துல மட்டுமே ஆறு மணி நேரம் செலவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் நம்மளுக்கு வந்தது. அது மட்டும் இல்லாம அரசு பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் தொடர்ந்து இருபது மணி நேரம் பணியையும் செஞ்சிருக்காங்க. இதனை தடுக்க அரசு என்ன செய்யணும்? முதலாவது அரசு பேருந்துகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கணும். இந்த பொங்கல் பண்டிகை நாட்கள்ல ஜனவரி பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய நாட்கள்ல ரெண்டாயிரத்தி நூறு பேருந்துகள், ஆயிரத்தி ஐநூத்தி பதினாலு சிறப்பு பேருந்துகளை அரசு இயக்கியிருக்கு. இதுல ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் வெளி மாவட்டத்துக்கு பயணம் செஞ்சிருக்காங்க. ஆனா சென்னையை பொறுத்தவரை பண்டிகை காலங்கள்ல தோராயமாவே முப்பது லட்சம் பேரு வெளி மாவட்டத்துக்கு பயணம் செய்வாங்க. இப்ப இந்த முப்பது லட்சம் இந்த ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் இதை ஒப்பிட்டீங்கன்னா கடு அளவு கூட அதுல இருக்காது. ஒருவேளை அரசு பேருந்தோட எண்ணிக்கை அதிகமா இருந்திருந்துச்சு அப்படின்னா மக்கள் அவங்களோட வண்டிகளை பயன்படுத்துவதற்கு பதிலா அரசு பேருந்தை சூஸ் பண்ணியிருப்பாங்க. இதனால தனியார் பேருந்தோட தேவை குறையும், அதனால எழுற கட்டண பிரச்சனையும் இருக்காது. அதே நேரம் அரசுக்கும் வருவாயும் இருக்கும். அது மட்டும் இல்லாம போக்குவரத்து நெரிசலையும் நம்மளால குறைக்க முடியும். ஏன்னா அஞ்சு பேருக்கு ஒரு காரு தேவை அப்படிங்கிற நிலையில ஒரு பேருந்துல மட்டுமே ஐம்பது பேர் போலாம். இதனால போக்குவரத்து நெரிசலும் குறையும். ரெண்டாவது, கோவிட் காலங்கள ஐடி ஊழியர்களுக்கு தனியார் நிறுவனங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்துச்சு.
அதே ஆப்ஷனை இந்த பண்டிகை காலங்களுக்கும் நாம பயன்படுத்தலாம். எப்படின்னா, பண்டிகை காலம் நெருங்குற அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்து ஊருக்கு அனுப்பிட்டா போக்குவரத்து நெரிசலை நம்மளால குறைக்க முடியும். இதுக்கான வாய்ப்புகளை ஆராய்ஞ்சு அரசு தனியார் நிறுவனங்களோட பேச்சுவார்த்தை நடத்தலாம். மூன்றாவது, மிகுந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக டைவர்ட் லைன் மாற்றுப்பாதையும் உருவாக்கலாம். இறுதியா, பெருநகரமா வளர்ந்துட்ட சென்னைக்கு நாள்தோறும் வேலை வாய்ப்பை தேடி வருவோரோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இந்த நேரத்துல வந்துட்டு நம்ம மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னோ இல்ல கட்டுப்படுத்தணும் அப்படின்னோ பேசுறது சரியா இருக்காது. ஆனா அதே நேரத்துல ஆஹ் வேலைக்காக வர்ற மக்கள் சொந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கும் போது எல்லாமே அந்த பஸ் கட்டணம் தான் முன்னாடி வந்து நிக்குது, இதுக்கே எங்க பாதி சம்பளம் போயிருது அப்படின்னு சொல்றதையும் நம்மளால தவிர்க்க முடியாது. அதே நேரம் இன்னொரு பிரச்சனையா இருக்கிறது இந்த போக்குவரத்து நெரிசல். பண்டிகை காலம் வந்துட்டாலே இந்த பிரச்சனை தொடர்பா அரசு மேல தொடர்ந்து விமர்சனம் வைக்கப்பட்டுட்டு வருது. அதனால இந்த பிரச்சனையை சரிக்கட்ட அரசு துரிதமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறதான் இந்த காணொலி வாயிலா நாங்க சொல்லிக்க நினைக்கிறது. நன்றி. நான் Nivetha Thanimozhi.